என் மகனே, நீ என் கூட இருக்கணும். என் மகளே, நீ என்னோடு கூட இருக்கணும். ஒரு நாளின் 24 மணி நேரமும் you have to be with me. நீ என் கூடவே இருக்கணும். அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். இல்ல ஆண்டவரே, நான் ஸ்கூலுக்கு போகணுமே, நான் படிக்கணுமே, ஓ நான் உன் கூட வருவேன். காலேஜுக்கு போகணுமே, ஓ உன் கூட வருவேன். கிளாஸ் ரூமில் உட்காந்து பாடம் கவனிக்கணுமே, உட்கார்ந்து கவனி, நான் பக்கத்துல இருப்பேன். இனி என் கூட தான் நீ இருக்கணும். நீ என் கூட சேர்ந்து தான் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், படிக்கணும். நீ என் கூடவே இருக்கணும், நான் உன் கூடவே இருக்கணும். ஆண்டவர் பிஸ்னஸுக்கு போகணும், கடைக்கு போகணும், நான் போய் கடையை கவனிக்கணும், போ, நான் உன் கூட வருவேன். உன் கடையில நான் கூட இருப்பேன். நீ செய்யறதெல்லாம் நான் பக்கத்துல இருந்து கவனிப்பேன். உன்னை விட்டு விலக முடியாது. நீ என் கூட இருக்கணும். You have to be with me. ஆண்டவரே, நிலத்துல போனோம், வயல் நிலத்துல நான் வந்து உழணும், பயிருக்கு தண்ணி பாய்ச்சணும், போ, நான் கூட வருகிறேன். என்னை விட்டுட்டு போறியா? நான் இல்லாம போய் வேலை செய்வியா? நான் இல்லாம நீ போய் படிக்க போறியா? நான் இல்லாம நீ போய் வியாபாரம் பண்ண போறியா? நீ என் கூட இருக்கணும், நான் உன்னோடு இருக்கணும். இல்ல ஆண்டவரே, காலையில் எழுப்பி 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், அப்புறம் சாயங்காலம் வரும்போது நம்ம சந்திக்கலாம். முடியாது, முடியாது. நான் உன்னை விட்டு விலகவும் முடியாது, உன்னை விட்டு நான் பிரிந்து போகவும் முடியாது. நான் 24 மணி நேரமும் உன்னோடு இருக்கணும். நீ 24 மணி நேரமும் என்னோடு இருக்கணும். அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். டெய்லி ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு உன் இஷ்டப்படி போவதற்கு அல்ல. டெய்லி ஒரு 2 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் என் இஷ்டப்படி என் காரியத்தை பார்க்கிறேன் என்பதற்கு அல்ல. 24 மணி நேரமும் நீ என்னோடு இருக்கணும். அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.